அம்மா, 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உன் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
10 மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம துசு தும்பு சேராம தொப்புள் கொடி அரித்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
10 மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆள் காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாடம் கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆள்காட்டி விரலை பிடித்து அக்கந்தா சொல்லி கொடுத்த, அன்றாட கூழ கூடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆள் காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாடம் கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து காலை வெட்டி நடவட்டி கால் சட்டை தச்சு கொடுத்து திருவாட சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணாங்கமே பதறி நிப்பே.
அம்மா.
கொஞ்ச நேரம் காணாங்கமே பதறி இருப்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப. என் புள்ள கலெக்டர் எட்டு ஊரு சொல்லி வைப்ப. தானிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச. உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா. உன் காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா.
10 மாசம் என்னை சுமந்து பெற்றி எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமனா உசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு.
கூடிகர அப்பனுக்கு ஆடுமடவாக்கப்பட்டு கோபுரமா நான் துயரே கொடுமையை தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமான உசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு.
அடிமடவாக்கப்பட்டு
5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனைப்பட்டு ஆயுசி கொண்டாயிருக்க அத்தனையும் தாங்கிக்கிட்டு. பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு.
அம்மா.
பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு. பட்டி தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டு. ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்டு. பள்ளிக்கூட சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு புட்டு. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா. நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா.
ஆராரிராரோ அராரிராரிரோ. அராரிராரிரோ.
ஏய், தண்ணி எடுத்துட்டேன்.
மூணு குடம் தண்ணி ஊத்திட்டமா, இருப்பது ஒரு குடம் தான். எங்கம்மா
என் தலைமையில ஊத்த.
ஊத்தா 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 வாடா வாடா போமாவா நவுத்தப்பியா கும்பியா குட்டா அடங்க மாட்டா பாலுதா. நீ தண்ணி ஊத்துறா நாளைக்கு கிருஷ்ணா துவாது கட்டு நான் டீசல் ஊத்தி உனக்கு கொளுத்திடுவான்.
ஆ,
அப்படி சிந்தி ஜாலி அரைக்காத ஒப்பன் ஜாவா.
அட உன்னை வாரி போய் போதிக்கோ.
ஓ தூய் மச்சான் மாறிப்பாங்க. நான் நாய் குட்டியா வாரி போய் பாரு.
என் தாலி இருக்க சொல்ற?
தாலி காட்டாத, நான் தாலி அத்து பையன். நேற்று தான் எங்க ஆயா தாலி அத்து சரக்கு வச்சு வந்து
ஆயா தாலி எடுத்து சரக்கு சாப்பிட்டு ஒரு வேலை.
ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஏய், இங்க வா.
ஆயா டீ குச்சாயா குச்சாங்களா இல்லையா சொல்ல நிக்கிற நாடகம் தப்பியா.
யா?
சரி
ஆ.
எங்க ஆயாக்கு டீ இல்லைன்னா அப்புறம் நான் நாடகம்
ஆமா ஆமா, நல்லா இருக்குதான் நாயம் ஓய்வு தான் சாயம்.
சூப்பர் பழமை அருமையா சொன்ன பாரு, நல்லா இருக்குதா நாயம் ஓய்.
ஏ வாடி, நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம் வராங்க.
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
ஐயோ வாயா சும்மா யாரா சொல்லிட்டு உதவாங்க கிடக்குறா பாத்து வடிவேல் மாரி ஆயிட்டாவும்.
யார் தாத்தா பாட்டி?
போடி யாராவது போய் உதவாங்க
எங்க இருக்கிறாங்க?
அட தம்னு மண்ணி வேற. இந்த தவுகளி பாம்பு பக்கத்துல பக்கத்துல இருக்கும். தவுகளுக்கு இது பாம்புக்கு தெரியாது, மான்னு போயின்னு இருக்கு, சும்மா இருக்காது. கா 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 கான்னு லோபுன்னு முடிக்கும். அது மாதிரி இந்த தேவடியா சும்மா இருக்காடா.
ஏய்,
கடவுள் நீ கடவுள்.
நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம் வராங்க. அரிசி வீட சாப்பாடு செய்யணும். சாப்பாடு எப்படிமா செய்யணும்?
எப்படிமா?
இந்த காலத்துல நெல் எடுத்து நேரா மிஷினுக்கு போறாங்க.
ஆமா டங்க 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 டங்க. ஆ ஆ
என்ன சவுண்டு?
அது சவுண்டா? ஒரு மூட்டை நெல்லு கொட்டுன்னு வச்சுக்க, அரைச்சிக்கினே இருப்பாங்க. கரெக்டா ஒரு மரக்கா நெல் இருக்கு சொல்ல மிஷின் போட்டு விட்டுருவாங்க சவுண்டு. ஆ ஆ இது போட்டாங்கன்னா காலி ஆகி போச்சுன்னு அர்த்தம். அவங்க எடுத்துக்கின்னு வந்துருவாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த ஒரு மரக்கா நெல் அரிசி நாங்கள் எடுத்துக்குவோம்.
இது எப்படி உனக்கு தெரியும்?
நான் மிஷின் வச்சிருந்தேன். நான் அரிசி வாங்க மாட்டேன், கோதுமை வாங்க மாட்டேன், சீக்கா வாங்க மாட்டேன், ஏன் மிளகாத்தூள் கூட வாங்க மாட்டேன். நான் மொத்தத்தை மீச்சு மீச்சு அரிசி.
ஆ, சவுண்ட்
இனிமே எவன் மிஷின் போனால் சவுண்டு போடுறது பார்த்துக்கினே இருப்பாங்க. எட்டி பார்த்துட்டே இருப்பாங்க.
சவுண்ட் நல்லா பண்ணு. ஏய், அந்த மாதிரிலாம் சாப்பாடு செய்யக்கூடாது.
ஆ
அந்த காலத்துல
எப்படியா
எப்படியா வாங்க எக்காலம் கட்டி சிரிச்சவோ?
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியும் யாரு சிரிச்சாங்க, எதுக்கு சிரிச்சாங்க, இன்னாத்துக்கு சிரிச்சாங்கன்னு எனக்கு தெரியும்.
யாரு இது? யாரு? ஏன் என்ன
வாய்க்கு எது சிரிக்கிறாங்க?
வாய்க்குதான். ஒரு பையனுக்கு யாருக்கிட்ட விளையாடணும் யாருக்கிட்ட விளையாடக்கூடாதுன்னு தெரியலையே.
இல்ல, நீ யாருன்னு தெரியல அவனுக்கு.
ஆ ஏ நம்ம சொந்தக்காரரா?
கரெக்டா சொல்லு, அது யாருன்னு சொல்லு.
நான் உனக்கு சித்தி.
அவ்வளவுதான் விடுங்க.
நான் போய் சொன்னா உங்க அப்பா போய் கேட்டு பாரு.
ஆமா, நான் தூங்கி இருப்பாரு. ஏப்பி கேள்றா அப்பா சித்தி வந்துக்குது பாரு. குடு குடுன்னு ஓடி வருவாரு.
ஆமா குடு குடுன்னு.
குடு.
அதனால அந்த மாதிரி செய்யாம அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க.
எவ்வளோ ஒரு கலாம்
12 மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீக்கிரமா என் வரல எங்க வீட்டுக்காரர் வளர்க்கறதுக்கு பாரு.
வரலாம். ஓ, எதுமா உலக எதுன்னு உரல குத்தணுமா?
ஆமா.
என்கிட்ட கூட உலக்கு இருக்குது. என் முண்டாட்டி உரல காட்ட மாட்டேன்றா. உன் உரல காட்டான் குத்திக்கிறான்.
ஓ
எஜமா உலக்கு பாரு, பிச்சு முடுக்குது.
நேத்து நல்லா இருந்துச்சு.
அதான் இன்னைக்கு பிச்சு முடுக்குது. ஆனா என் உலக்க
ஏய் தள்ளி இரும்புடா, தள்ளி இரும்பு.
நீதான் தள்ளி.
ஐயோ வா.
அப்படியே நாய் வச்சு மாதிரியே பண்றேன்.
ஏய் இங்க பாருடி, உனக்கு குத்துற வேலை, கேக்குற வேலை, பாக்குற வேலை.
எனக்கு உனக்கு அதே பண்ணு, அதே பண்ணு. அம்மா முட்றா
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ.
கரெக்டா பக்கத்துல பார்த்து குத்து.
விதியோ
ஆயா எட்டுப்பா.
இல்லையாதான் செய்திட்ட சதியோ, செய்திட்ட சதியோ, விதியோ
ஆ
இல்லையாதான் செய்திட்ட சதியோ.
ஐயோ ஏய் மூச்சு விட அழுவுற மாதிரி.
ஐயோ.
அம்மா, உன் மேல இருக்கிற கோவத்துல என் மேல காட்டாமாவா?
என்ன என்ன பண்ண?
ஓ, போயிட்டு போய் வாங்கிட்டாமா?
என்ன பையன்? கட்டு பையா கோடி பையா?
எவ்வளோ சீரியஸா பேசி காமெடி ஏத்துமா வர்ற. அவ என் கை நெஞ்சு முட்டா ரத்தம் வருது தப்பா.
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
கை நெஞ்சுக்கு போட்டாலே ரத்தம் வருது. நாளைக்கு என் ஜாமான் பிடிச்சி நான் எப்படி வேலை செய்வேன்?
என்ன வேலை
நாளைக்கு அண்டை ஓட்டணும் மம்டி நான் எப்படி எடுப்பேன்?
அதுக்கு?
எனக்கு ஒரு வாரம் லீவு.
எப்போன கண்ணிய ஐயோ கண்ணியோ, அவன் கையை குத்துட்டியா? இருக்கிறவங்க யார் செய்வாங்க?
தெரியாம பண்ணிடுச்சுமா.
எனக்கு தெரியாம ஒண்ணுமே குத்துனா எங்க எடுத்துன்னு வந்தா தெரியுமாவா? நல்ல வேலை நான் கை விட்டேன், இல்லைன்னா அவ்வளவுதான். பாவம்.
அழுவுது பாரு குழந்தை. ஏன் பண்ண? ஏய் அப்படியா வா ஊ வா.
ஐயா ஆயா தாயா, இங்க பாரு, என்ன பாரு. என்ன கிளாஸ்ல வச்சு மூஞ்சி வச்சுங்கிறியா? சரி விடு விடு, ஏன் போக முடியாதா? அதே அவங்க அம்மா மாரி அம்மா கூட அப்படிதான். பாட்டில் ஏற்றி போவாங்க.
மாறாட்டியா? ஏய் கை வை, கை வை. இண்டம்மா, இந்த இண்டம்மா வெயிமா.
நெத்திக்க அவ கை நெத்திக்க அப்படியா நெத்திக்க நெத்திக்கணும். கையை விட்டுறான். நெத்திக்க அப்படியா? அம்மா அம்மா, அவ என் கை நெத்தி விட்டா. அம்மா அம்மா, அவ என் கை நெத்திக்கணும், அவன் நெத்திக்கணும், என் கை நெத்திக்கணும்.
ஏய் என்ன சவுண்ட் இது?
அது என் மொண்டாட்டிய நடுவிட்ட விநாயகர் மீசி போட்டு விட்டுறா. அவர் வந்து தூங்கி கிடக்குறாரு.
டேய் டேய் டேய், என்னத்துக்கு தக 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 தகன்னு?
அது கணபதி மந்திரம், கணபதி கணபதின்னு
சரி, தூங்குறதுக்கு இந்த மந்திரம் எழுப்பணும்னா
கட்டி கழுப்புற வச்சு கொளுத்துன்னு வச்சு சூட்டுக்கு ஏந்து உக்காந்துக்கிறாரு. பால் ஊத்துமா குச்சிட்டு மறுபடியும் பார்த்துக்கிறாரு.
அவன் இந்த கை தானே கொத்தன, அந்த கை என்ன?
ஆமா, மோ என்ன பேசுற? இந்த வெள்ளை சப்பி இருந்தா வெள்ளை தேய்ச்சி போடும்.
ஓ
அதுக்கு 2 நாள் லீவ் விட்டு இது பத்தி சப்பிங்கிறான்.
என்ன என்ன என்ன? வாய் வை, வாய் வைடா, வாய் வை, வைடா.
என்னத்துக்கு சிரிப்பாங்க?
அவளாத்தான் அவ இன்னுங்கிறா போயிடுவா.
ஏங்க வா. நல்லா அரிசி சாப்பாடா இருக்கணும். ஆடடிச்சு ஆக்கி வைக்கிற கோழி அடிச்சு கூட்டம்.
அப்ப அந்த குஞ்சு கோழி குஞ்சுமா தோலை உரி விட்டு குடலாம் ஏத்திட்டு மசாலா போட்டு தடவி விட்டு கொதிக்கிற எண்ணெயில போட்டு எடுத்துட்டு பக்கத்துல ஒரு குவாட்டர், அது பக்கத்துல நீ ஒரு மச்சாவா இருக்கும்.
ஆமா, ஏன்டா கோட்டை குடிக்கணும், நீ குடி.
உன்னை பார்த்தா ஜெயமாலினி பாக்குற மாதிரியே இருக்குது.
ஆ
தென்கூடு நல்ல தென்கூடு, திருமண வாழ்ந்திடும் என் வீடு தென்கூடு.
ஏய் சே, மேல வைக்கிறாண்டி.
கீழே வைக்கிறேன்.
என்ன ஒரு இல்ல, என்ன ஒரு குடும்ப பொம்பளையாவே நினைக்கலம்மா.
யாரு குடும்ப பொம்பளை? நீ கொஞ்சம் திரும்பு திரும்பு.
ஆமா, ஏன்
பாருங்கம்மா பாருங்க, குடும்ப பொம்பளை யாருன்னா டேட்டோ போடுவாங்களா?
ஓ டேட்டோ டேட்டோ நான் போறேன்னா எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குது, நான் போயிடுவேன்.
பாரு டேட்டோ போடுவாங்களா? அப்ப எனக்கு கம்ஃபர்டபுள் நான் போட்டா வாங்க மாட்டேன்.
ஏய் இங்க பாரு, அரிசியான சாப்பாடா இருக்கணும். முக்கியமா நீ என்ன வைக்கிற ஏது வைக்கிறியோ?
வீட்டை சுத்தி பேனு வைக்கிறேன்.
ஓ கடவுளே, இவனை புடிச்சுக்கலாண்டி.
நீ குத்திக்காத வேலைக்காரனா?
ஓ ஏய், அரிசி செய்யணும், நல்லா இருக்கணும்.
அம்மா அவ சாப்பாடு செஞ்சு வைக்கிட்டோம்.
ஆ ஆ,
முதல்ல ஒரு மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம், இப்ப முடியல எனக்கு கால் மணி நேரம் தான்.
நான் ஒன்று சொல்லிட்டா நீ எனக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
என்னம்மா? ஓ எதுமா? மோ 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 ப்ளீஸ் அம்மா.
ஆஹா.